Baskar kuralil kural.
Mathivathani குறள்.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல்.
குறள் எண் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்து நான்கு. காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும்.
காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும்.
காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும். ஓ மாலை பொழுதே, என் காதலர் என்னுடன் இருந்த பொழுதிலெல்லாம் என் உயிர் தளிர்க்கும்படியாக வந்து நீ எனக்கு எவ்வளவு இன்பம் தந்தாய். இன்றோ அவர் இல்லாத பொழுது எனக்கு நன்மை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் நீயோ கொலைக்களத்தில் பகைவரை கொல்ல வரும் கொலைஞர் போல வந்து சிறிதும் கருணை இல்லாமல் என் உயிரை வருத்துகிறாய். இது உனக்கே நியாயமா?